அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு திருச்செந்தூர் முருகப்பெருமானின் அருளால் இந்த காலகட்டத்தில் நன்மைகள் அதிகமாக இருக்கக்கூடியதாகும். மங்களகரமான நிகழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் உங்களுக்கு சாதகமான நேரமாகவும் மனதில் சக்தியும் நிறைந்திருக்கும். அதை சரியான நிர்வாகத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்குது. உங்களின் வேலைகள் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்களில் திட்டமிடல் தேவை. பணியிடத்தில் உத்தியோகர்களுக்கு மூத்தவர்கள் மற்றும் சக ஊழியர்களின் முழு ஆதரவு கிடைச்சிருக்கு. உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறக்கூடியதாகவும் முதலீடு தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. நலம் விரும்பிகளின் ஆலோசனைகளை பெற நீங்கள் தவறாதீங்க. திருமணம் தொடர்பான முயற்சிகளில் உள்ளவர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடியதாகும். நல்ல செய்திகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது மகிழ்ச்சியான பணிகளை நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பான மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. மிருகசீரிசம் 3-4 பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1-3 பாதங்கள் நட்சத்திரங்களாக இருக்குது. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, சுகஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் உங்களுக்கு செவ்வாய் புதன், பாக்கியஸ்தானத்தில் சனி ராகு என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய வைராக்கியம் அதிகரிக்கக்கூடியதாகும். எதிலுமே மிகவும் கவனமாக நீங்கள் ஈடுபடுவது நல்லது. பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியங்கள் சாதகமாக முடியும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய காரியங்களில் சாதகமான ஒரு போக்கு காணப்படக்கூடியதாக இருக்குது. தொழில் வியாபாரம் மந்தமான நிலையில் காணப்பட்டாலும் வருமானம் உங்களுக்கு வழக்கம் போல் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையிலுமே முழு கவனத்துடன் செய்வது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே இடைவெளி குறையக்கூடிய வகையில் பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை அதிகரிக்கக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் ஈடுபடும் முன்பு திட்டமிட்டு செய்வது நல்லது. கலைத்துறையில் பணவரத்து தாமதப்படும். அரசியல் துறையில் மரியாதை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறக்கூடியதாக இருக்குது. கவனத்துடன் படிப்பது அவசியம். எந்த வேலையிலுமே முழு கவனம் தேவை அப்படின்னே சொல்லலாம். மிருகசீரிசம் 3-4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். தோழிகள் மூலம் உதவிகள் கிடைச்சிருக்கு. சுக்கிரனின் சஞ்சாரம் மூலம் உங்களுக்கு பண வரத்து அதிகரித்தாலுமே கைக்கு கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. தெய்வ பிரார்த்தனையினால் தாமதமான திருமங்களும் உங்களுக்கு தடபுடலாக நடக்கும். ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை அளித்து அன்பு நண்பர்கள் உங்களுக்கு தங்களுடைய முன்னேற்றத்திற்கு உதவி செய்வாங்க. இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்களால் உங்களுடைய இன்பத்தில் நீங்கள் திளைப்பீங்க. குடும்பத்தில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி ஒற்றுமையும் உயர்வும் ஏற்படலாம். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனைத்துமே தாமதமின்றி கிடைச்சிருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு அவர்களுடைய திறமைக்கு ஏற்ப நல்ல பணி கிடைக்கும். புதிய பதவிகள் கிடைத்து அதற்கேற்ற அந்தஸ்தும் உங்களுக்கு உயரலாம். தொழில் புரிபவர்களுக்கு அரசு மற்றும் வங்கி மூலம் உதவிகள் கிடைத்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய செயல்திறன் கூடும். பல வழியில வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு வரலாம். செல்வ நிலை உயரலாம். பிற்கால நலன் கருதி சேமிப்புகளில் பங்கு சந்தை ஆகியவற்றின் முதலீடுகளில் உங்களுக்கு நல்லதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பணியில் முன்னேற்றம் ஏற்படலாம். சிலருக்கு புதிய வகை யோகனம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய தனி வீடு அமைஞ்சிருக்கு. கூட்டாளிகளின் நியாயமற்ற நடவடிக்கைகள் உங்களுடைய மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தும். குழந்தைகளுடைய தேர்ச்சி மனதிற்கு மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். விவசாயிகளுக்கு அரசின் மூலம் எதிர்பார்த்தபடி எளிதில் பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு திருமண காலம் கூடி வரக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. மிருகசிரிசம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் வரலாம். பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருப்பது அவசியம். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பார்த்த தாமதங்கள், தடைகள் ஏற்படலாம். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற போதுமான ஊதியம் உங்களுக்கு இருக்காது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். ஆனால் பெரும் புள்ளிகளுடைய ஆதரவால் உயர் பதவிகள் உங்களுக்கு சுலபமாக கிடைச்சிருக்கு. மனதுக்கு மிகவும் பிடித்தமான பழைய உறவுகளின் வரவு இதய கோட்டையில தென்றல் என வீசும். மனமேடை ஏறக்கூடிய மங்கள நாள் வந்து மனதில் மகிழ்ச்சி மலர்கள் பூக்கும். சிலர் வீட்டில் அள்ளி அணைத்திட பிள்ளை செல்வம் துள்ளி விளையாடக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக நீங்கள் செய்து முடிப்பீங்க.
தொழில் வியாபாரத்தில் புத்தி சாதுரியத்தால் முன்னேற்றம் காண்பிப்பீங்க. சரக்குகளை அனுப்பும் பொழுது கூடுதல் கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நிர்பந்தமாக இடமாற்றம் அல்லது பணிமாற்றம் வரலாம். உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்கலான சூழ்நிலைகளை குழப்பமாக நீங்கள் செயல்படக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு உண்டு. குடும்பத்தில் எதிர்பார்த்த சுப நிகழ்ச்சிகள் நல்ல விதமாக நடக்கும். தொழில்துறையில் வியாபாரிகள் தொழில் விரிவாக்க பணிகளை திட்டமிட்டு மேற்கொண்டு உயரலாம். உத்தியோகர்கள் மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைத்து ஆதாயம் பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் துறைக்கு இது ஒரு நல்ல காலம். ஷேர் மார்க்கெட்டில் அரசு துறையில் லாபம் உண்டு. மாணவர்கள் பல்வேறு விளையாட்டுகளில் திறமையை காட்டி கல்வி நிறுவனங்களில் பெருமை சேர்ப்பாங்க. பாஸ்புட் உணவு வகைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது நல்லது. இரவில் உண்பதை தவிர்த்தால் வயிறு கோளாறு, அஜீரணம் ஏற்படாமல் தவிர்க்கலாம். வயதில் புதிய உங்களுக்கு முதிய பெண்களுக்கு உறவினர்களுடைய வருகையை வணங்கி நீங்கள் ஆசி பெறுவது சுபகாரியங்களை தரக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு அவர்களுடைய குணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, இந்த ராசியில் பிறந்தவர்கள் இரட்டையர்களை சின்னமாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலுமே உடன் இருப்பவர்கள் என்ன சொல்வாங்க என்பதை அறிவதற்காகவே காத்திருப்பாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல துல்லியமாக நீதி வழங்குவதில் வல்லவர்கள். நெருங்கி பழகிய நண்பர்களிடம் கூட உதவி கேட்க தயங்குவாங்க. எங்கேயாவது கேவலமாக நினைச்சிருவாங்க என்று தவிக்கக்கூடியவர்கள். அலுவலக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு ஆர்வத்துடன் செய்வாங்க. பாராட்டு கிடைத்தாலுமே மற்றவர்களை அனுசரித்து போக தெரியாது என்பதால் இவர்களுக்கு பதவி சலுகைகள் பெறுவதில் சிறு சில தடைகள் ஏற்படலாம். வாக்கு ஸ்தானாதிபதி சந்திரன் என்பதால் வானத்தில் நிகழும் மாயாஜாலங்களை போல இவர்களுடைய மனதில் மாற்றங்கள் நிகழ்ந்தபடி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்தானம் செலவுகளையும் சேமிப்புகளையும் குறைக்கும் என்பதால் உங்களிடம் எவ்வளவு பணம் கொடுத்தாலுமே சேமிக்க முடியாது. மூத்த சகோதரர் சகோதரிகளிடம் உங்களுக்கு பாசம் இருந்தாலுமே இளைய சகோதர ஸ்தானம் எனும் மூன்றாம் இடத்திற்கு சூரியன் அதிபதியாக வருவதால் இளைய சகோதரர் சகோதரிகளிடம் அன்பு அதிகம் காட்டுவீங்க. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறையாக பாதிக்கக்கூடும். உங்களின் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என சொல்லப்படும் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியாக சுக்கிரன் வருகிறார். எப்பொழுதுமே இறையருள் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.